அப்புறம் என்ன? ஏப்பா அந்த ஒரு நாடு தான் தெரியுமா? அவன் போடுற கடையை வாசிக்கிறானா, நீ தனியா. சரி வா பேசுவா, நீ தான் எல்லாம் என்னம்மா பயப்படுற?
பேசி முடிச்சிட்டீங்களா?
ஏம்மா நீ ஒத்துக்கிட்டியா?
இல்லை, என்னமோ பேசி முடிவு பண்ணியெல்லாம் யாரு
அதான் பேசி முடிவு பண்ணோம்னா நீ ஒத்துக்கணும்ல முதல்ல. பொண்ணு ஒத்துக்கிட்டா தானே பேசி முடிக்கலாம்.
எதுக்கு?
பேசி முடிச்சிட்டான்னு கேட்டியா?
இல்லை, 4 பேரும் என்னமோ திட்டம் போட்டீங்களா, யாருக்கு போகிறது அப்படின்னு.
அதனால தான் அந்த திட்டம், அதான் இந்த திட்டத்துக்கு ஒத்துக்கணும்.
உங்கள் மண்டையை உடைக்க போகிறேன்,
நான் போயிட்டேன், மண்டையை உடைக்கிறேன்.
உங்கள் மண்டையை உடைக்க போகிறேன். அந்த குடியார பையன், வீணா பண்ண பையன், வெறும் பையன், நாதியத்தை பையன் பண்ண என்னங்க?
இப்போ நீ சொன்ன நான் பொழந்தே விடுவேன்.
ஏன்
நான் கேட்டு உட்காந்துருக்கிறது உனக்கு தப்பாக தெரியுதா? சரி பாவம் பச்சை பிள்ளை தனியாக பேசினா லூசுன்னு சொல்லுவாளே அப்படின்ட்டு நான் உட்காந்தா, குடியார பையன் இந்த பையன் அந்த பையன் இந்த பையன் பேசுறியே,
அதில் உங்களை இல்லைங்க,
நான் உன்னை எப்படியாச்சும் மரியாதை கூட பேசியிருக்கேன் உன்னைய?
இல்லை இல்லை,
அப்புறம் ஏன் பேசுற?
புருஷனை பேசுனேன்.
என்ன மண்டையை மட்டும் ஆட்டிக்கிட்டே இருந்த என்ன?
என்ன மானமுள்ள பொண்ணு இன்னு மதுரையில கேட்டாங்க,
மன்னார் கோடியில் கேட்டாங்க, அந்த மாயவரத்தில கேட்டாங்க.
அந்த மது குருல போட்டாங்க, ஆட எல்லாம் வேணான்னு
நல்லா இருந்துச்சா? வேணாம்னு வந்தேன் இந்த ஊருக்கு.
வந்தாங்க. என் புருஷனை சொல்றேன், பொண்ணு கேட்டு அங்கிருந்து வந்தாங்க.
இப்ப என்ன வேலையா வந்திருக்க?
என் புருஷனை சொல்றது வந்தேன், என் புருஷனை தேடிட்டு போலான்னு வந்தேன்.
புருஷனை அப்படியே போக வேண்டியது, இங்கே எதுக்கு வந்த?
இதான் வந்தேன்.
ஊருக்குள்ள ஊர்ல போ.
எங்கங்க அதுக்கு வேற என்ன பாருங்க, நான் அப்படியேப்பட்ட பொண்ணு கிடையாதுங்க.
இப்ப என்ன சொன்னேன்?
இன்னும் சொன்னீங்களே என்ன, அப்புறம் போகக்கூடாது.
ஊர்ல போய் தேடிட்டு வா.
எங்கள் ஊரை விட்டு விலக்கி வச்சுறாங்க எங்கள் ஊரில்.
விலைக்கு வச்சா பளபளன்னு இருக்கும்ல. தூசி இந்த பட்டி இருந்துச்சுன்னா விலைக்கு தான் வைக்கணும்.
ஐயா, எப்படிங்க அறிவா பேசுறீங்க?
நீ வந்துட்டியல்ல, உன் காத்து அடிக்கு, காத்து அடிக்குதுல்ல.
ஓ, ஏன் அறிவு உங்களுக்கு வந்துருச்சோ? சரி, ஹெல்மெட் மாட்டிட்டு வந்துடும் இனிமேலுக்கு.
என்ன இல்லை மட்டும்
ஹெல்மெட்டு மாட்டிட்டு வந்து ஏன்னா அறிவு.
ஈச்சுக்க
ஐயா, ஏங்க புருஷன் தேடி வந்தாங்க.
புருஷன் புருஷன் தேடி வந்தியா?
ஆ,
ஆஹா, ஒரு 10-11 மணியை போல வந்திருந்தா நிறைய கூட்டம் இருந்துச்சு.
ம்
அப்போ வந்திருந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று அம்புட்டு இருக்கும்.
என்ன
இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிறதுல செலெக்ஷன் பண்ணு.
ஆ என்ன செலக்ஷன்? உங்க பின்னாடி பாருங்க எல்லாம்.
அது ஆமாங்க, இங்கிட்ட அடடா இங்க உட்காந்துருக்கா.
இங்கே போய் பாருங்க.
அடடா அப்புறம் என்ன பாரு,
எதுக்கு?
புருஷன் ஹலோ, அதத்தாம்மா இந்த ஊருக்கு வந்திருப்பாள, நாடகத்துக்கு போற, அவன் பொண்டாட்டி என்ன பண்றா ஏது பண்றான்னு வந்திருப்பாளே, அந்த யாரும் உன் புருஷன் இதுல உட்காந்துருக்கிறதுல யாரு உன் புருஷன் அப்படின்னு கேட்கிறேன்.
ஹலோ, ஏன் புருஷன் நான் தேடி வந்தேன். ம் இங்கெல்லாம் வர மாட்டாருங்க என் புருஷன்.
ஏன் அப்புறம் அவர் எங்கதான் போவாரு?
சாராய கடை எங்க திறந்துருக்காங்க?
அப்ப அங்க போக வேண்டியதானே, இங்க என்ன வேலை?
ஏன்னா குடியார ஆளெல்லாம் இங்க இருக்கும்போது நான் எப்படிங்க அங்க போக முடியும்?
இல்ல நீ லூசா?
என்ன லூசா ஆக்கிறீ போல இருக்கு, மண்டை உடச்சு விடுவேன். என்ன இப்படி பேசிட்டு இருக்கீல?
இவர் யார் தெரியுமா? ஹார்மோனியம் டி.ஏ. அழகேசன்.
யாரு வரா?
இந்த மைக்கில் பேச
வணக்கம், எந்த ஊர்ல இருந்திய?
என்ன காரணம்? என்ன என்ன இவருடைய அருமை தெரியுமா, பெருமை தெரியுமா?
ஆ தெரியாது.
17 வயசுல டவுசர் போட்ட காலத்துலேருந்து பெட்டி வாசிக்கிறார்.
அப்படியாங்க?
அது மட்டுமல்ல,
3 வயசு வரைக்கும் போடல,
பாட தெரியாதவர்களையும் பாட வைக்கக்கூடியவர்.
டவுசர் போடல,
என்ன அது மட்டுமல்ல,
17 வயசுக்கு.
பாட தெரியாதவங்களும் பாட வைக்கக்கூடிய ஆள்.
ஆ
அதே சமயம் பல ராகங்கள் தெரிஞ்சவர்.
அப்படிங்களா?
ஆமாம், நைட்டு 10 மணிக்கு எப்படி ஆரம்பிக்கிறோமோ சுறுசுறுப்பாக, அதே சுறுசுறுப்பு காலையில் 6 மணி வரைக்கும் குறையாது. அந்த அளவு ஒரு சிறந்த ஒரு ஹார்மோனிஸ்ட்டு.
அப்படியா?
ஆமாம், நானே உங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்கலாமா?
நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி கேளு.
சாச்சா, அப்படி இல்லை, தவறாக கேட்க மாட்டேன், தவறாக
நீ ஒரு அறிவாளி கேட்குற.
கேட்க மாட்டேன். ஏடா மானங்கட்டவளை, அடுத்தவன் கொண்டாடிக்கிட்ட பல்ல காமிச்சிக்கிட்டு பேசுறியே, உனக்கு வெக்கமா இல்லை?
நாக்க பிடுங்க கேட்டாரு.
ஆ? உன் அருமை என்ன, பெருமை, உன் திறமை என்ன, உன் தகுதிக்கு இதில் உட்காந்து நீ அந்த பிள்ளைகிட்ட பேசலாமா?
அதானே அண்ணே, கண்டிப்பாக நீ சொல்றது நியாயம். பொம்பளை பிள்ளைகிட்ட பல்ல காமிச்சது அப்படின்னா அதுவே ஏற்கனவே சோகத்தில் வந்திருக்கு. அதுக்கிட்ட நம்ம ரொம்ப சோகமாக இருந்தோம்னா அது ரொம்ப.
வேற யாரையும் கூப்பிட்டு பேச சொல்லலாம், நீ பேசலாமா?
அண்ணே எல்லாரும் நீங்கள் எழுந்திரிச்சு போயிட்டீங்க, பாவம் ஒத்தையா பேசினா லூசுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் உட்காந்து என்ன கதையை கேட்குறேன்.
இனிமேல் இந்த தவறை பண்ணாத.
சரி சரி, நன்றிண்ணே நன்றிண்ணே.
ரொம்ப நல்லாரா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆத்தி
பொம்பளை வாடையே பிடிக்காது போல இருக்கு அவருக்கு.
வாடை பிடிக்காது, ஏன்னா வாடை வந்தால் தானே பிடிக்கும்.
இல்லைங்க, பொம்பளைங்கிற ஒரு வாசம் அந்த பிடிக்காது போல இருக்கு.
அது எல்லாமே குளிச்சுட்டு வந்துடுறாங்க அவன்கிட்ட வரும்போது பூரா.
ஐயே மண்டை.
என்ன திறமை உள்ள ஆளு.
கோச்சுக்காத கோச்சுக்காத கோச்சுக்காத,
விடுறா.
இனிமேல் பேச மாட்டேன். நீ வர அன்னைக்கு நான் பேச மாட்டேன்.
தெரியாம பேசிட்டாப்புல விட்டுருங்களேன், பாவம் தானே.
ஆமா,
அம்மா சாந்தி. ஐயோ,
எனக்கு புத்தி சொல்லிவிட்டு நீ ஆல்ரவுண்டர்லேயே நம்பர் 1 2017 நீ சிறந்த ஆல்ரவுண்டர் விருது வாங்கினவமா, சாதாரண ஆள் இல்லை.
ஏ நம்பர் ஒன்னா? அப்படியா?
நீ பல்ல காமிச்சு பேசுறிய, இது ஓம் பொண்டாட்டியா?
அவங்க நம்ம ரெண்டு பேருக்கு அவங்க சகோதரி.
என்னப்பா திரி?
சகோதரி.
ஏப்பா திரி
வணக்கங்கள் அண்ணாங்க, அண்ணன்களா?
அம்மா சாந்தி, என்ன விஷயம் வந்தியா?
என்னங்க?
ஒத்திக்க மாப்பிள்ள மாதிரி இருக்க, உன்னை கையில வச்சிருந்தா
மாப்பிள்ளை
ஏமா
பொண்ணு யாரு?
சாந்தி,
பெரிய பொண்ணா வேணுமா சின்ன பொண்ணா வேணுமா?
என்ன விஷயம் வந்தியா?
சின்ன பொண்ணு கொடுங்க.
என்ன விஷயம் வந்தியா? என்ன
நீ வந்துட்ட
வேற விஷயம்
அப்படியா? அதை கவனிக்கலையே.
இல்ல, பொண்ணு பாக்குறேன் அப்படி.
மாப்பிள்ள மாதிரி இருக்க.
மாப்பிள்ளையா?
ஏங்க என்ன நக்கலா இருக்க?
ஆ
போய் மண்டை உடச்சிருவேன். நானே கவலையில இருந்துட்டு இருக்கிறேன்.
பிள்ளை ரோஜக்கார பிள்ளையா இருக்குப்பா. அது
துண்டு கேட்கல,
என்ன சாப்பிட்ட?
அண்ணாதானம் தான்.
அதே சாப்பிடு, பிரியாணியே சாப்பிடு. சின்ன சின்ன அணியை சாப்பிட கூடாது, பெரிய அணியா சாப்பிடு.
பெரிய சாப்பாடு போட்டாங்க.
சீச்சுக்க.
அம்மா சாந்தி, நம்ம ஏன் தெரியுமா பேசிகிட்டு இருக்கோம்?
என்னங்க
அவர் ராஜபாட்டு ஆட்டூர் 6 மணி அவங்க ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஏன்னு தெரியும்? ஆமா.
அவர் சைடுக்கு வந்தோடனே நம்ம பேச்சை நிறைவு பண்ணிக்கலாம்.
ம்
அதை எழுதி உங்கள் கதையை சொல்லுங்க.
ம் என்ன கதையை சொல்றது?
ஏத்தா நீங்களாம் பலாரத்துக்கு போகல, வீட்டுக்கு போ.
என் சொந்த கதையை சொல்றதா சோக கதையை சொல்றதா?
இல்லைம்மா, இவங்கெல்லாம் வீட்டுக்கு போகாமல் உட்காந்துருக்காங்களே, பலாரத்துக்கு போட்டிருக்காங்களா இல்லையா?
என் கதையை கட்டி எல்லாம் விரண்டடிச்சு வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? அதுக்காக யோசிக்கிறேன்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
புருஷன் தேடி வந்தாங்க.
புருஷனா காலம்னா போலீஸ் ஸ்டேஷன் போக முடியாதும்மா, நாடா கூட எது மாறுற
அது எதுக்குன்னா குடியேக்காரங்க இருக்கிற இடத்துல தான் தேட முடியும்.
என்னது வார்த்தையை விட்டாதான் உதச்சே விடு.
நான் பேரும்.
நான் கேட்குறேன், உங்கள் வீட்டுக்காரர் குடிப்பாரா?
ஆமாங்க, எப்ப பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டே இருக்கிறான். அந்த குடியக்கார போய், வீணா பண்ண போய், வெறும் போய், நாதித்து போய், முள்ளம்பரி போய், குடிச்சை போய், வாங்கி குடிச்ச போய், வெக்கங்கட்ட போய், மானம் போய், துப்பு கட்ட போய்.
பாடுமா? ஏன் பாட்டை பாதியில் நிப்பாட்டிட்டா?
என்னங்க என்ன டான்ஸ் அது? அந்த பாட்டு அப்பா.
சரி கேட்குறேன், குடிக்கிறவனுக்கு நீங்கள் கேட்குறதெல்லாம் நியாயம் தாங்க.
ம்
ஒரு குடியாரனுக்கு என்ன மரியாதை?
எதுக்கு மரியாதை கொடுக்கணும்?
ஒரு ஆம்பளைக்கு என்னங்க அழகு?
மீச.
சபாஷ், ஒரு ஆம்பளைக்கு அழகு மீசை. நான் தெரியாமல் கேட்குறேன், வந்திருக்காருல ஆட்டூர் ஆறுமுகம் ராஜபாட், அவர் ஒருத்தர். வந்திருக்காருல நாரதர் பெருமாள்ராஜ், அவர் ஒரு ஆள். வந்திருக்காருல பபூன் அருமை ஐயா ஹரிஹரன். இவங்க 3 பேரும் மீசை இல்லாமல் இருக்காங்களே, அவங்க 3 பேரும் யாரு? ஒரு ஆம்பளைக்கு என்ன அழகுன்னா மீசை தானே.
வம்பு இழுத்து விடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
உள்ளே போனீங்கன்னா 3 பேரும் உதப்பாங்க.
நான் கிட்டலாம் போக போறேன்.
ஆம்பளைக்கு என்ன தெரியுமா அழகு?
என்ன சொல்லுங்க?
வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், பொண்டாட்டிகள் கொடுக்கணும், பிள்ளை குட்டியை பெற்றுக்கணும், வீடு வாசலை கட்டணும், நிலங்கரையே வாங்கணும், ஊரே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி குடும்பம் நடத்துகிறேன், அவன் தான் ஆம்பளை.
ம் ம் என் புருஷன் அப்படி கிடையாது.
உங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாரா இல்லையா?
வேலை வெட்டிக்கு போக மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் வாயில சாராயத்தை குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க எப்போ பார்த்தாலும்.
அப்புறம் அப்படியா?
ஆ
குடிக்கலான்னா காரணம் வேணும்.
ம்
சந்தோஷம் வந்தால் குடிக்கலாம், ஒரு துக்கம் வந்தால் கூட குடிக்கலாம். இப்படி ஊரில் திருவிழானா கொஞ்சம் சாப்பிடலாம்.
குடிக்கலாமா இல்லையா? ம் எதுக்கு குடிக்கிறானே தெரியல, எல்லாத்துக்கும் குடிச்சிக்கிட்டு இருக்கிறான்.
உங்கள் வீட்டுக்காரர் ஏன் குடிக்கிறாரு? குடிக்கிறான் சரி, வேலை வெட்டிக்கு போகிறானா இல்லையா?
ஆ வேலை வெட்டிக்கு போகிறதே இல்லை.
அப்புறம் ரெண்டு பேரும் சோத்துக்கு
சுப்பிரமணியன் ஹோட்டலாக வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்.
கண்டினியூ பண்ணுங்க.
ஆ
அது சரி, கேட்குறேன், கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆ கேளுங்க. 3 வருஷம் ஆகிட்டுங்க, ஒரு புழு பூச்சி கூட இல்லைங்க.
குழந்தை குட்டி இல்லையா? 3 வருஷம் ஆச்சா? அது சில பேருக்கு வருஷம் ஒரே வருஷத்தில் பிறக்கும், சில பேருக்கு 10 வருஷம் சென்று கூட பிறக்கும்.
ம்
கடவுள் எப்போ கொடுக்க நினைக்கிறாரோ அப்போ கொடுத்துருவாரு.
என்ன?
உங்களுக்கு 3 வருஷமாக குழந்தை இல்லை.
ஆ
ஆமாம், ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சா இல்லையா?
அப்படின்னா என்னங்க?
என்னவா?
ஆமாம், அப்படின்னா என்ன?
லாஸ்ட் நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டும் தெரியாது, லாஸ்ட் நைட்டும் தெரியாது.
ஐயே தெரியாதுங்க. என்னங்க
என்னம்மா பொண்ணு, ஃபர்ஸ்ட் நைட்னா என்ன தெரியுமா?
என்னங்க?
பூவெல்லாம் போட்டு அது மேலே நம்ம படுத்தோம்னா அதுக்கு பேர் ஃபர்ஸ்ட் நைட்டு.
ம்
நம்மளை படுக்க போட்டு நம்ம மேலே பூவை போட்டாங்கன்னா லாஸ்ட் நைட்டு.
ஐயா என்ன சொல்றீங்க?
ஆமாம் சரி, ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்காமல் எப்படிமா பிள்ளை குழந்தை பிறக்கும்?
ஆ அதானே.
உங்கள் வீட்டில் ஒரு பசுமாடு விற்கிது, அது செனை பிடிக்கணும்னா என்ன செய்வியா?
ஆமாம், மாட்டாஸ்பத்திரி அழைச்சி போவேன்.
உன்னையும் கூட்டிகிட்டு போய்
எதுக்கு?
இந்த
எங்கெங்க மாட்டாஸ்பத்திரி அழைச்சி?
இப்போ ஒரு பெட்டி வாசிக்கணும்னா வாத்தியார் வேணும், ஒரு மிருதங்கம் வாசிக்கணும்னா எல்லாத்துக்கும் ஒரு வாத்தியார் வேணும்.
ஆமாம் ஆமாம் வேணும்.
ஆனால் அந்த விஷயத்துக்கு வாத்தியாரே தேவையில்லை. நம்ம ஆள் எப்படி தான் கண்டுபிடிக்கிற?
எதுக்கு அப்படி கண்டுபிடிச்சாங்க?
என்ன கண்டுபிடிச்சா?
எதுக்கு வாத்தியார் வைக்கல?
ஏமா நீ ஆரம்பத்தில் பிறவியிலே அப்படி தானா, இடையிட்டு தானா?
எப்பவுமே அப்படிதாங்க.
அப்படியா?
இல்லைங்க, வாத்தியார் வைக்கலையேன்னு கேட்டேன். நீங்க வருத்தப்படுறீங்களா? அதுக்கு முன்னாடியே வருத்தப்பட்டாரு.
சரிம்மா, இப்போ உங்கள் வீட்டுக்காரர் வேலை வெட்டிக்கு போகிறதில்ல.
போறதில்ல.
உங்கள் வீட்டுக்காரர் ஏதாச்சும் நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டால் வாங்கி கொடுப்பாரா?
அட ஏங்க அந்த கதையை வாயால எப்படிங்க நான் சொல்றது?
வாயில சொல்லாமல் அப்புறம் எதில் சொல்லுவ?
ரொம்ப பெரிய கதைங்க.
பரவாயில்ல சொல்லுங்க,
அது எப்படி என் வாயால சொல்லணும்னு எனக்கே தெரியலங்க.
பரவாயில்ல சொல்லுங்க,
கம்படிக்கிறீங்க?
சொல்லுங்க,
எதுக்கு கம்படிக்கிறீங்க?
நீங்க சொல்லுங்க.
அதாவது என் புருஷன் இருக்கிறான் இல்லையா, பொண்டாட்டிக்குன்னு ஒண்ணு வாங்கி கொடுக்க மாட்டாங்க அந்த ஆளு.
என்ன எப்படி சொல்றீங்க?
ஆமாங்க. ஒரு நாள் என்ன பண்ண, கல்யாணம் பண்ண புதுசுல திருவிழா கடைக்கு அழைச்சி போயிருந்தாங்க. இந்த மாதிரி
திருவிழா கடை.
திருவிழா கடையில திருவிழாக்கு போனால் கடையில நிறைய இருக்குமா, அதான் திருவிழா கடைன்னு சொன்னேன்.
ஆமா. ஓஹோ சரி.
ஆ
அம்மா சாந்தி, திருவிழா கடையில் போய் என்ன கேட்டிய?
ஓ திருவிழா கடை இருந்துச்சா, என் புருஷன்ட்ட கேட்போன்னு நினச்சிக்கிட்டு, மச்சான் மச்சான் அந்த தோடு அழகா இருக்கு மச்சான், வாங்கி கொடு மச்சான் அப்படின்னு கேட்டாங்க.
தோடு கேட்டியா?
உடனே ஒன்று வாங்கி கொடுக்கணும், இல்லாட்டி இல்லைன்னு சொல்லணும். நான் பாட்டு இருந்திருப்பேனா இல்லையா?
என்ன கேட்க, என்ன கேட்டிய?
கேட்டாங்க. உடனே காதையும் பார்த்தான் தோட்டையும் பார்த்தான், காதையும் பார்த்தான் தோட்டையும் பார்த்தான்.
சாந்தி இங்கே அழகு.
போயிட்டு வரியா?
ஏ அழப்பா இருப்பா, அழப்பா இங்கே வாமா.
தலையை வலிக்கு.
ஏடா அது ஒரு பொம்பளை இல்லை அக்காங்க கூட பிறந்திருக்காள், அது புருஷன் பண்ணுற கொடுமையில் நீங்கள் வேறு விளாண்டுட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, இப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ நீங்களாம் அக்காங்க கூட பிறந்திருக்கீங்களா? அம்மா சாந்தி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதா?
சொல்லுங்க.
ஒரு கால் அரிச்சா கோழி இறை வச்சு சொரியலாம், ஒரு மூக்கு அரிச்சா விரலை வச்சு சொரியலாம். நானும் அக்காங்க கூட பிறந்திருந்தேன், உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுது. ஒரு கால் அரிச்சா நீ கிளம்பு.
அது நாடகம் பார்த்துட்டு இருக்குப்பா.